கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேசத்திற்காக ஜெபிக்க ஒரு அறைகூவல். வரும் ஆகஸ்ட் பதினைந்து வியாழக்கிழமை சுதந்திர தினத்தன்று காலை பத்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை தேசத்திற்காக ஜெபம் இணையதளம் மூலம் நடைபெற உள்ளது. வாஞ்சியுள்ள தேவ பிள்ளைகள் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மூலம் தெரியப்படுத்தினால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் அனுப்பப்படும். ஒருமனப்பட்டு தேசத்திற்காக ஜெபிப்போம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் நம்மையும் நம்முடைய தேசத்தையும் நினைத்தருள்வாராக. ஆமேன்.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே கனடா தேசத்துக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். கனடா தேசமானது வட அமெரிக்கா கண்டத்தில் உள்ள உலகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய நாடாகும். இந்நாட்டின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். இந்த நாட்டின் தலைநகரம் ஒட்டாவா. இந்த தேசமானது தேவ அன்புக்குள்ளே கடந்து வரும்படியாய் நாம் ஜெபிப்போம். சுமார் மூன்று கோடியே தொண்ணூறு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இத்தேசத்திலே தேவனுடைய ரட்சிப்பு விளங்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். கனடா தேசமானது பத்து மாகாணங்களையும் மூன்று ஆட்சி நிலப்பகுதியிலும் கொண்ட ஒரு கூட்டமைப்புள்ள ஒரு நாடாகும். இந்நாட்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். இந்நாட்டிலே கிறிஸ்தவர்கள் ஐம்பத்தி மூணு சதவீதம் இருக்கிறார்கள். மதம் இல்லை என்கிறவர்கள் முப்பத்தி நான்கு சதவீதம் இருக்கிறார்கள். இத்தேசத்தின் மக்கள் தேவனை அறிந்து கொள்ளும்படியான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். திருச்சபைகளுக்குள்ளே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகும்படியாய், வாலிபர்கள் ரட்சிக்கப்படும்படியாகவும், வாலிபர்கள் எழும்பி தேவனுக்காக பிரகாசிக்கும்படியாகவும் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கனடா தேசத்துக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, கனடா தேசத்தை கர்த்தர் நினைவு கூறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த தேசத்தில் உள்ள வாலிபர்களுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளே கடந்து வர்றதுக்கு ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் அம் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி சுவாமி, இங்குள்ள வாலிபர்கள் மனம் திரும்பி ஆண்டவரே தேவ அன்புக்குள்ள கடந்து வர கர்த்தர் உதவி செய்யுங்க. தெருக்கள் தோறும் பரிசுத்தமாக்கப்படட்டும். ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்படட்டும். கல்வாரிலே சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே ஒவ்வொருவரும் ஆண்டவரை ரட்சிப்படைய கர்த்தர் உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியோர்கள், ஆண்டவரே ஆண்கள், பெண்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சிங்க. ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கனடா தேசமானது ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்பட ஆண்டவரே கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு எல்லாரும் ரட்சிப்படைய கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.